நான் இப்படி சொல்ல போறேன். நம்பர் ஒன், ஆயிரம் பேச்சு உன் தலை மேல ஓடும், ஆயிரம் மனுஷன் உனக்கு அனுபவத்தை சொல்லுவான். அது எல்லாத்த விட ஒன்றில் நீங்க நிலைக்கணும், கர்த்தருடைய வார்த்தையில செட்டில் ஆகுங்க. பாஸ்டர் இவர் இப்படி சொல்றாரு, அவர் இப்படி சொல்றாரு, இவர் இப்படி சொல்றாரு, அங்க அம்மா சொன்னாங்க, அங்க மச்சிஞ்சி சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நீங்க என்ன பண்ண, எல்லாரும் சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். ஆனா நான் ஒண்ணுல செட்டில் ஆக போறேன், நான் கர்த்தருடைய வசனத்துல செட்டில் ஆக போறேன். ஒண்ணு தெரியுமாங்க, மனுஷ அனுபவங்கள் எல்லாம் ஒரு நாள் மாறி போகும். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தின் எண்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, For ever, O Lord, thy word is settled in heaven. உங்க வார்த்தை என்றென்றைக்குமாய் பரலோகத்தில் நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? இருபுறம் கருக்குள்ள பட்டயம், ஆவியையும் ஆத்மாவையும் பிரிக்கின்ற வல்லமை உள்ளது. அது ஊன்களுக்குள் பாய்ந்து உன்னை சுகமாக்க வல்லமையான கர்த்தருடைய வார்த்தை. பக்க சொல்ல, இந்த வார்த்தையில நான் செட்டில் ஆகுறேங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு, கொஞ்சம் தூரத்துல எல்லாம் செட்டில் ஆகும், என்னை கர்த்தர் கைவிட மாட்டார். காரணம், நான் மனுஷ அனுபவத்தை நம்பல, நான் கர்த்தருடைய வசனத்தை. எத்தனை பேர் இந்த வசனத்தை நான் நம்பி இருக்கிறேன்னு சொல்றவங்க உங்க பைபிளை தூக்கி எடுத்து கர்த்தர் கூட சொல்ல, ஆண்டவரே உங்க வார்த்தையை நம்பி நான் வந்து நிக்கிறேன்பா, நான் மனுஷனுடைய அனுபவத்தை நம்பல, இதை நம்பி இருக்கிறேன். வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மைநாதனே, வார்த்தை நம்பி வந்து நிற்கிறோம், உம்முடைய வல்ல ஆவி எனக்கு ஊற்றி எனக்கு ஜெயத்தை தருவீராக. ஒரு ரெண்டு ஆமீன் சத்தமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். வசனத்துல செட்டில் ஆகுங்க. இனி போக போக சொல்றதுக்கு ஆமேன் குறைவதாக. ரெண்டு, கர்த்தர் உங்களை வச்ச வீட்டில் செட்டில் ஆகுங்க. என்ன சொன்னீங்க? கர்த்தருடைய வீட்டுக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது மகிழ்ச்சியா பக்கத்து, இதுதாங்க எங்க வீடு. அதுக்குன்னு எட்டு மணிக்கு மேல உங்க உற விட மாட்டோம். But settle with your house அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு சொல்றேன். கர்த்தருடைய வீடு மகத்தான இடம். இங்க பிரசன்னம் இருக்கு, வல்லமை இருக்கு, இங்க தேவ ஜனம் இருக்கும். பக்கம் சொல்லுங்க, கர்த்தருடைய வீட்டில் நான் விட்டுறேன், விட்டு, விட்டு, விட்டுடுறேங்க விட்டுடுறேங்க. பக்கம் சொல்லுங்க, கர்த்தருடைய வீட்டில் செட்டில் ஆகுங்க. அது எந்த வீடு பாஸ்டர்? அது நீங்க நிர்ணயிச்சுக்கோங்க, எனக்கு எதுக்கு அந்த வேலை? ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. உங்க குழந்தைங்களை நல்லா கேட்கணும். உங்க குழந்தைங்களை சின்ன வயசுல இருந்தே, ஏன் கருவில் இருக்கும் பொழுதே கர்த்தருடைய வீட்டில் கொண்டு வந்து சின்ன வயசுலேருந்தே அவனை இங்கேயே வளர்த்துருங்க. ஏன்னா உலகத்தினுடைய தீங்குகள் அவனை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அவனை இயேசுவின் பிள்ளையாக நீங்க மாற்றிடணும்.
உங்க வீட்டில் செட்டில் ஆனா அது உங்க வாழ்க்கையை செட்டில் பண்ணும். Settle in the house of God. Hallelujah. இன்னைக்கு பாருங்களேன், எவ்வளோ வேலை இருக்கு, எவ்வளோ நிகழ்ச்சி இருக்கு, எவ்வளோ டிவி இருக்கு, எவ்வளோ திரையரங்கு இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷம் இந்த செவ்வாய்க்கிழமைனா. எங்க நமக்கு குழந்தைங்க பசி எடுக்கும்போது அம்மா கிட்ட என்ன கேட்கும்? பசிக்குதுன்னு என்ன கேட்கும்? அதுக்கு ஒரு ஆராய்ச்சி வர அம்மா அது என்ன கேட்கும்? ஏங்க உங்க குழந்தைக்கு பசிக்குதுன்னா என்னங்க கேட்கும்? என்ன கேட்குங்க? சாப்பாடு கேட்கும். அப்போ இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் நீங்க குழந்தைங்க, ஏன் வந்திருக்கீங்க? வார்த்தையின் மேல இருக்கிற பசினால வந்திருக்கீங்க. இப்போ வராதவங்கெல்லாம் இதுக்கு வயிற்று ப்ராப்ளம்னு அர்த்தம். இருக்கீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஸோ நீங்கள் கர்த்தருடைய வீட்டை என்ன செய்யணுங்க? அதிகமாக செட்டில் ஆகணும். வாழ்க்கை நலமாக இருப்பதற்கு நான் கண்டிருக்கிறேன், கர்த்தருடைய வீட்டில் நீங்கள் என்ன பண்ணணுங்க? நாட்டப்பட்டவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. ஸோ கர்த்தருடைய வீட்டில் நீங்கள் செட்டில் ஆனால் உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும். Settle with the house of God. கர்த்தருடைய வீட்டுக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியானேன். ஆமென். முடிக்க ஆசைப்படுகிறேன். மூன்று, நீங்கள் விசுவ இருக்கீங்களா? விசுவாசத்தில் செட்டில் ஆகணும். பக்கம் சொல்லுங்க, விசுவாசத்தில் நிலைச்சிரு. ஒரு ரெண்டு வசனத்தை வாசித்து முடிக்கிற. ஒன்று இருபத்தி மூன்று கொலோசியர். If you continue in the கொலோசியர் ஒன்று இருபத்தி மூன்று, Colossians one and twenty three. If you continue in the faith, if you continue in the faith, grounded and settled. என்ன வார்த்தைங்க! நீங்க இந்த விசுவாசத்தில் தொடர்ச்சியாக வேரூன்றி நிலைப்பட்டு, and you be not moved away from the hope of the gospel, சுவிசேஷ நம்பிக்கையிலிருந்து விலகாமல் இருந்தால், which you have heard and which was preached to every creature which is under heaven, whereof I Paul am a minister. Pavul சொல்லுகிறார், நீங்க இந்த விசுவாசத்துல தொடர்ச்சியா இருந்து கிரவுண்டடாக செட்டில்டாக நீங்க கேட்டதையும் இந்த சுவிசேஷத்திற்கும் நீங்கள் நிலைச்சு இருந்தீங்கன்னா, பக்கம் சொல்ல, விசுவாசத்துல செட்டில் ஆகுங்க. ரோமர் நாலு இருபதில் ஆபிரகாமை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது சொன்னார், அவர் வாக்குத்தத்தத்துக்கு முன்பாக அவிசுவாசத்தினால் செதறாமல் விசுவாசத்தில் அவர் நிலையாக உறுதியாக ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவர் கர்த்தருக்கு மகிமை கொடுத்தார். நான் இங்கிலீஷ்ல படிக்கிறேன். Abraham staggered not at the promise of God through unbelief but was strong in faith. எல்லாம் சொல்லுங்க, ஸ்ட்ராங் இன் ஃபெய்த். எல்லாம் எல்லா பிரச்சனையும் தீரணுமாங்க. இன்னொரு வாட்டி, எல்லா பிரச்சனையும் தீரணுமாங்க. நீங்க எதுல எதுல செட்டில் ஆகணும்? விசுவாசத்துல செட்டில் ஆகணும். அதுல செட்டில் ஆயிட்டு என்ன பண்ணுவாங்க? கர்த்தருக்கு என்ன செய்யணுங்க? மகிமை கொடுக்கணும்ன்றார். ஆபிரகாமுக்கு எதுவுமே நடக்காத போதும் நடக்காத காலத்திலும் விசுவாசத்துல தொடர்ச்சியாய் உறுதியாய் இருந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார். கர்த்தரை மகிமைப்படுத்தின உங்க வாய் கர்த்தரை துதிக்கணும். இது நல்லா கேட்டு நல்லா கேட்க கேட்டுட்டாமேன்னு சொல்லுங்க. துதிக்கிறவங்க யார் தெரியுமாங்க? எதுவுமே நடக்காத போதும் கர்த்தரை நேசிக்கிறவங்க.
குழந்தையே கிடைக்கலையா, ஆனா அவர் கர்த்தர் என்ன செய்தாருங்க? மகிமைப்படுத்தினார். விசுவாச ஜாதி யார் தெரியுமாங்க? நடக்கும் போது துதிக்கிறவங்கல்ல, நடக்காத போது துதிக்கிறவங்க தான் விசுவாச ஜாதி. ஒரு அல்ல சொல்ல மாட்டீங்களா? இப்படி வச்சுங்களேன், எப்படி கண்டுபிடிக்கலான்னு ஒரு சிஸ்டர் வந்து உட்காந்துருக்கு, அது பல பிரச்சனை, கண்ணீர் வடிக்குது. ஆனா சர்ச்சில் வந்து கையை தட்டினா போதுங்க, அது தட்டி பாடி அது எதுல நிலைச்சிருக்குங்க? இன்னொன்று வந்து உட்காந்துட்டு உனங்கெல்லாம் வேற வேலையே இல்லைல்ல அப்படின்னு ஒரு மாதிரி நம்மளை பார்க்குறாங்கன்னா அது எதுல நிலைக்கல? Settle in faith, settle in faith, settle in faith. Hallelujah. Pastor, pastor உங்க விசுவாசம் எனக்கு கொஞ்சம் கொடுங்க. கிடைக்காது. எங்க அப்பா இருபத்தி மூணு நாற்பது வருஷம் ஊழியம் பண்ணார். அவர் விசுவாசத்தை எனக்கு கொடுத்துட்டு போலங்க. பைபிளை கொடுத்தாரு, கற்றுக் கொடுத்தாரு. என் விசுவாசத்தை நான் தான் வளர்த்துக்கணும். அப்பா விசுவாசம், அம்மா விசுவாசம், தங்கச்சி விசுவாசம்லாம் உனக்கு வராது. உன் விசுவாசத்துல நிறைய பேர் அப்பா அம்மா விசுவாசத்துல இருக்கீங்க, அது ரொம்ப நாள் நிலைக்காது. ஆனா துன்பங்கள் வரும்போது நீங்க நிலைக்க வேண்டுமானால் அவர் விசுவாசத்துல, அண்ணன் விசுவாசத்துல, தங்கச்சி விசுவாசத்துல நீங்க இருக்க முடியாது. நீங்க உங்க விசுவாசத்துல என்ன செய்யணுங்க? நிலைக்க கத்துக்கொள்ளுங்க. Be strong in faith, giving glory to the Lord. Hallelujah. பக்கத்துல விசுவாசத்துல மட்டும் நிலைச்சிட்டீங்கன்னா உயர்ந்து பறக்கலாம். ஆமென். நான்காவதாக சொல்லி முடிச்சிடுற நேரமாவது, சேவையில் நிலைத்திருங்கள். ஜெயிக்கணுமா? எதை செஞ்சாலும் நல்லா செய்யுங்க. யாராவது உங்களுக்கு thank you சொல்லணும்லாம் இருக்காதீங்க, செய்யுங்க. ஆமென். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், நான் வேகமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன்களை கொண்டு வர நான் வருகிறேன். ஜோஷுவா சொன்னார், நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே பக்கங்களின் உயிருள்ள காலமெல்லாம் கர்த்தருக்கு நான் சேவையை செய்வேன். என்ன கஷ்டமோ உங்க உங்க சேவையை மட்டும் செஞ்சுட்டே இருங்களுங்க. கொஞ்ச நாள் பாடுகள், சீக்கிரம் கர்த்தர் உங்களை செட்டில் பண்ணுவார். And finally or before that இப்படி சொல்ல விரும்புகிறேன், ஜெபத்தில் செட்டில் ஆகுங்க. நிறைய கற்றுக் கொடுத்துருக்கேன், திரும்பி நான் நேரத்தை எடுக்கல. யாக்கோப் யாக்கோபு ஜாபோக்கு நதியோரத்தில் போராடும் போது இப்படி ஜெபம் பண்ண, நீர் என்னை ஆசீர்வதிக்காமல் ஒழிய நான் உம்மை விட மாட்டேனார். யாபேஸ் வேதனையில் பிறந்தானால் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் அவன் எல்லைகளை பெரிதாக்கினார். If God one has to settle you, you must settle your life in prayer. Amen. ஜெபத்தில் நீங்கள் செட்டில் ஆக வேண்டும். அவர்களே சொல்ல மாட்டீங்களா? ஆறாவதாக, வாழ்க்கையில் உயரணுமா? ஜெயிச்சு நிற்கணுமா?
செட்டில்மெண்ட் வரணுமா? ஒரு நிலையில வந்து நீங்கள் அஸ்திபாரத்தோடு உயர்ந்து நிற்கணுமா? இப்படி சொல்றங்க, தியாகம் தேவை. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் தான் கம்பீரமான அறுவடை காண்பார்கள். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நீங்க செய்கிற உங்க தியாகத்தை மட்டும் நீங்க என்ன செய்யாதீங்க, விட்டுடாதீங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? முப்பத்தோரு வருஷம் எல்லா நாளும் நினைச்ச மாதிரிலாம் இல்லைனாலும் இங்க வந்து சிரிச்சு தான் பிரசங்கம் பண்ணியிருக்கோங்க. அதுவே ஒரு ஒரு சின்ன தியாகம் தானே. யாருமே தியாகம் இல்லாமல் உயர்ந்த வரலாறே இல்லைங்க. You have to pay a price. ஜெயிச்சவங்க எல்லாருமே ஒரு டெடிகேஷன் வேணும், ஒரு சாக்ரிஃபைஸ் வேணும். நீங்க எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கண்ணீரா இருந்தாலும் விதை, அதாவது நீங்க உங்க சேவையில உங்களுடைய தியாகத்துல நீங்கள் உண்மையாயிருங்க, கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். இன்னும் ரெண்டே ரெண்டு சொல்லிட்டா நீங்க வீட்டுக்கு போயிடலாம். அப்பா ஒரு அம்மாவுக்கு சந்தோஷம் முடிச்சிட்டாரா அப்படின்னு முடிச்சிட்டேன். ஹல்லேலூயா. செட் பக்கத்துல ஒரு ரெண்டு பேரை தட்டிக்கலாம். செட்டில் ஆகணுமாங்க நல்லா. வார்த்தையில, வசனத்துல, கிருபையில, பரிசுத்தத்துல, ஜெயத்துல, உயரத்துல, செல்வத்துல செட்டில் ஆகணுமாங்க. லவ்வை செட்டில் பண்ணு. நிறைய இன்னும் லவ்வே செட்டில் ஆகல. எந்த லவ்? ஆமா, முதலாவது அவரை நீங்க அமைதி நிலவர மாதிரி தெரியுது. இளைய பிள்ளைங்க எல்லாருக்கும் சொல்றேங்க, கடவுள் உங்களுக்கு நல்ல அன்புள்ள இணைப்பை தருவார். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க இன்னொரு லவ்வில் செட்டில் ஆகணும். அது கர்த்தருடைய அன்புல. அவன் வந்து அப்படி ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு முடிய வாரும்போது சொல்லு, நீ ரெண்டாவது தான், முதலாவது என்னுடைய கர்த்தர் மேல இருக்கிற அன்புல இருக்கீங்கன்னா நல்லா வாழ் வாழ்க்கையில உயர்ந்து செட்டில் காட்ஸ் லவ். மூணு பேரை தட்டி சொல்லுங்க, நீ என்ன நேசிக்கிற நேசிக்கல, I don't care. ஆனா நான் ஒண்ணுல செட்டில் ஆயிட்டாங்க. இயேசுவ என்னையும் நான் அவரையும் நேசிக்கிறேன். Settle in the love of God. நிறைய லவ் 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 லவ்னு தான் கெட்டு தொலைஞ்சு போயிட்டு இருக்கு. லவ்ல செட்டில் ஆகுங்க. எந்த லவ்ல? ஒருத்தர் அம்மாக்கு சொந்த பாஸ்டர் சொல்லிட்டாரா செட்டில் ஆகுது. இல்ல இல்ல, அந்த அன்பில சொன்னேன். அதுல செட்டில் ஆனா மத்ததெல்லாம் செட்டில் வித் காட்ஸ் லவ். இருக்கீங்களா? ஹல்லேலூயா. இதயத்தினுடைய அடித்தளத்திலிருந்து கர்த்தர் மேல ஒரு பாசம், தேவன் மேல ஒரு அன்பு, தேவன் மேல ஒரு காதல், வசனத்தின் மேல் அவ்வளோ ஒரு நாட்டம். நீ அப்படியே வளர்ந்துட்டே இருங்களேங்க, துன்பங்கள் உங்களை ஒன்றும் செய்யாது. நீங்க சீக்கிரம் அது அது கொஞ்ச நாள் தான் அந்த பாடுகள் அதில் சீக்கிரமாய் முடியும். கடைசியாக ஒன்று சொல்ல போறேன், நீங்க ஏற்றுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் ரொம்ப ஜென்டில் மேனாகவே இருந்துட்டணும்னு நினைக்கிறேன் ஊழியத்தில். Settle with your pastor.
பைபிள் இருக்கா பாஸ்டர் அப்படின்னு அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். நான் உங்களை வற்புறுத்தலைங்க. யாருக்கு விருப்பமோ அவங்களுக்கு ஒரு பாஸ்டர் இருப்பது ரொம்ப, எனக்கே ஒரு பாஸ்டர் இருக்கிறார். நான் பாஸ்டரு, ஆனால் எனக்கு ஒரு பாஸ்டர் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு பாஸ்டர் இருக்காரா? இல்லை, நீங்கள் ஆமீன் சொல்லாத எனக்கு தெரியும். எங்களுக்கு தான் ஏராளமான பாஸ்டர் இருக்காங்களே. நீ ஏராளமான பாஸ்டர் இருக்கலாம், ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பாஸ்டர் இருக்கணும். ஆமீன் வரல பாருங்கண்ணே. எரேமியா மூன்று பதினஞ்சு நான் நிறுத்தி வாசிக்கிறேன், நிறுத்தி வாசிக்கிறேன், நிறுத்தி வாசிக்கிறேன். And I will give you pastors. இங்கிலீஷ்ல என்ன எழுதியிருக்குங்க? பழைய ஏற்பாட்டில் என்ன எழுதியிருக்குங்க? And I will give you, சொல்லுங்களேங்க, pastors according to mine heart, which shall feed you with knowledge and understanding. அறிவாற்றலோடும் ஞானத்தோடும் இந்த பைபிளை உங்களுக்கு சொல்லித் தருகிற நல்ல போதகரை நான் உங்களுக்கு. பட் நான் நம்புறேன், ஒரு நல்ல விசுவாசி, நான் நியூ லைஃப்க்குன்னு பேசலை, ஒரு நல்ல விசுவாசி, நல்ல ஒரு சபையை நீங்க உங்க ஆவியில தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு போதகரை நீங்க கண்டடைஞ்சு நீங்க அவரு கூட அந்த ஊழியத்துல இருங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பா எல்லா நிலையிலும், ஏன்னா அவர் இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பனை தருவார். என் வேலை அதிகமாகுதுன்னு நினைக்கிறேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? எங்க அப்பா எங்க விட்டாரோ நான் அங்க தொடர்ந்தேன். என் மேலையும் பாஸ்டருங்க இருக்காங்க. நான் எல்லார்கிட்டையும் போறதில்ல, ஆனா ஒரு பாஸ்டரை நான் சந்திப்பேன். ஏன்னா எனக்கும் ஒரு பாஸ்டர் தேவை. நீங்க என்ன திட்டினா அப்ப நான் எங்க போறது? எனக்குன்னு ஒரு ஆறுதல் தேவையாயிட்டு, எனக்கே ஒரு பாஸ்டர் தேவைனா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பாஸ்டரு. ஆவடியில் ஒரு சர்ச் இருக்குன்னு சொன்னாங்க. ராமரத்னா பக்கத்துல, பெரியார் சிலை பக்கத்துல, அங்க ஒரு ஒல்லியா ஒரு பாஸ்டர் இருக்காராம். I don't know. தீர்மானம் என்னுடையதல்ல, தீர்மானம் உங்களுடையது. But find a good pastor, that is a good word. Amen. ஒன்று சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அனுபவங்கள் மாறும். என் வாழ்க்கையில ஒரு விசுவாசி ஒரு ஊழியத்தில் சென்று, ஒரு சபைக்கு சென்று, ஒரு நல்ல ஆவிக்குரிய ஊழிக்காரனை தேர்ந்தெடுத்து, அந்த ஊழிக்காரனும் உண்மையுள்ளவனா இந்த ஊழியத்தில் நிலைச்சு அந்த விசுவாசி அங்கே செட்டில் ஆகும்போது தன் குடும்பத்தின் எல்லா பங்குகளும் செட்டில் ஆவதை அனுபவ ரீதியில் நான் பார்த்திருக்கின்றேன். I have seen it happen.
Think well, decide accordingly. நான் உங்களை வற்புறுத்துவது என் வேலை கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நம் சபையாய் வந்து செல்லுகிறீர்கள். இது உங்களுடைய நேரம், இது உங்களுடைய சமயம். எந்த பாஸ்டர் உங்களை செட்டில் பண்ண முடியாது, ஆனால் கர்த்தர் உங்களை செட்டில் பண்ணுவார். சில டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு கொடுத்துருக்கிறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். சவால்கள் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் பைபிள் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி நீங்கள் எப்படி இந்த பூமியில் ஒரு செட்டில்மெண்ட்டில் குடும்பத்தை ஆவிக்குரிய பங்குகள் நிலைக்கச் செய்ய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு ஏழு புள்ளிகளையும் நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன்.